அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நம்ம இன்றைக்கி சூப்பரான ஒரு ஹோட்டல் சுவை பொங்கல் வந்து வெண்பொங்கல் செய்யலாம். அது எப்படி செய்யலான்றதை நம்ம முழு வீடியோவில் போய் பார்க்கலாம் வாங்க. இது வந்து ரொம்ப அருமையாக இருக்கும். நம்ம ஹோட்டலில் சாப்பிட்றது போலவே ரொம்ப நல்லா பொங்கல், ரொம்ப சாஃப்டான ரொம்ப சுவையான ஒரு பொங்கல் இது. இந்த பொங்கல் எப்படி செய்யலான்றதை நம்ம முழு வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. இப்போ நம்ம இந்த வெண்பொங்கல் செய்கிறதுக்கு முதல்ல அரிசி ஊற வச்சுக்கலாம். பொன்னி அரிசி, பச்சை அரிசி இருந்தால் நல்லாயிருக்கும். இல்லைனாக்கா நீங்கள் ஜீரக சம்பா இருந்தால் எடுத்துங்க. நான் அன்றைக்கி ஜீரக சம்பா நொய் எடுத்திருக்கேன். ஒரு கப் அரிசி எடுத்திருக்கேன். நீங்கள் டம்ளரில் கூட எடுத்துக்கலாம். அதே மாதிரி ஒரு அரை கப்பு பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். ரெண்டையும் நம்ம முதல்ல நல்லா கழுவி ஊற வச்சுருவோம். முதல்ல நல்லா கழுவி ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுருவோம். இதை அரிசி ஊறட்டும். நம்ம இப்போ தாளிச்சுக்கலாம். நான் வந்து நெய் எடுத்திருக்கேன், பசு நெய். ஒரு கால் கப் நெய் ஊற்றிக்கிறோம். அதில் அதே கப்பில் நம்ம எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ கால் கப்பு நெய், அதே அளவில் கால் கப் எஸ்எஸ் ஆயில் ஊற்றிருக்கேன். கால் கப் ஆயில் போட்டுக்கலாம். பொங்கலுக்கு எப்பவுமே வந்து எண்ணெய் நெய் நிறையா இருந்தால் தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். ஹோட்டலில் சாப்பிட்ற மாதிரி பொங்கல் சூப்பரான ஒரு டேஸ்ட்டு இருக்கும். ஒரு கால் ஸ்பூன் மிளகு போட்டுக்கிடுவோம். அதே மாதிரி ஒரு கால் ஸ்பூன் சீரகம் போட்டுக்கிடுவோம். ஒரு பத்து முந்திரி பருப்பு ரெண்டாக உடச்சி வச்சுருக்கேன், அதையும் நம்ம சேர்த்துக்கிடுவோம். இப்போ இது கூட இஞ்சி ஒரு துண்டு இஞ்சி வச்சுருக்கேன். இந்த இஞ்சியை நம்ம அது கூட சேர்த்துக்கிடுவோம். பச்சை மிளகா ரெண்டு அரிஞ்சு வச்சுருக்கேன், பச்சை மிளகாய் சேர்த்துக்கிடுவோம். இப்போ அந்த பொருளெல்லாம் பொரிஞ்சாச்சு. இப்போ ஒரு அரை ஸ்பூன் பெருங்காய பொடி சேர்த்துக்கிடுவோம். நம்ம பருப்பு சேர்க்குறனால வாயு அது நல்லா ஒரு ஆறுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்குவோம். பொங்கலுக்கு வந்து கருவேப்பிலை தான் நல்லா வாசனை சேர்த்துக்கிடுவோம். இப்போ நம்ம தண்ணியை வடிகட்டிட்டு இந்த அரிசி பருப்பையும் நம்ம உள்ளே சேர்த்துடலாம். இப்போ நம்ம அரிசியை சேர்த்தாச்சு. நல்லா கலரிக்கிறோம். ரெண்டு கிண்டு அந்த நெய்யிலையும் எண்ணெயிலையும் கொஞ்சம் அரிசி பருப்பு நல்லா வதங்குச்சுன்னா நல்லாயிருக்கும். நம்ம வந்து அரிசியாக எடுத்தாலும் தண்ணி அளவு அதே தான், டைமையும் அதே தான். நான் குருணை ஏன் எடுத்திருக்கேன்னா சீக்கிரம் நம்மளுக்கு பொங்கல் குழையின்றக்காக நான் எடுத்திருக்கேன். இது நல்லா கொஞ்சம் நேரம் வதக்கிக்கிடுவோம். நல்லா அந்த எண்ணெயிலையும் நெய்யிலையும் நல்லா நம்ம கொஞ்சம் நேரம் கிண்டி விட்டுக்கலாம். கொஞ்ச நேரம் அது கொஞ்சம் அந்த அரிசியில் அரிசி வந்து அந்த எண்ணெயில் வதங்குச்சுன்னா நல்லா டேஸ்ட்டு ரொம்ப அருமையாக இருக்கும். ஹோட்டலில் சாப்பிட்ற சுவை போலவே இருக்கும் இந்த பொங்கல்.
இப்போ ஒன்றுக்கு இப்போ நம்ம அந்த கப்பில் வந்து ஒரு கப்பு அரிசி எடுத்துருக்கோம். அந்த கப்பில் ஒரு கப்பு அரிசி எடுத்தோன்னா இதில் ஒன்றுக்கு மூன்றரை கப்பு பொங்கலுக்கு எப்பவுமே தண்ணி வைக்கணும். அப்போ தான் பொங்கல் வந்து நல்லா நெல் நெல்லினமாக நல்லா நல்ல நல்லன்னு இருக்கும். நம்ம இப்போ அதுக்கு வந்து தண்ணி வந்து அரிசிக்கு மூன்றரை கப்பு எடுத்திருக்கோம். பருப்புக்கு அரை கப்பு நம்ம எடுத்ததுனால ஒரு கப்பு தண்ணி எடுத்திருக்கோம். மொத்தம் நம்ம நாலரை கப்பு தண்ணி எடுத்திருக்கோம். நம்ம இதுக்கு அரிசிக்கும் பருப்புக்கும் சேர்த்து நம்ம தண்ணி எடுத்திருக்கோம். அப்போ தான் வந்து பொங்கல் நல்லாயிருக்கும். இந்த டைமில் நம்ம வந்து உப்பு நம்ம தேவைக்கான உப்பு போட்டுக்கிடுவோம். இப்போ இப்போ நம்ம விசில் போட்டுடலாம். கொஞ்சம் லைட்டாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு விருப்பம்னா சேர்த்துக்கிறோங்க, வேணான்னா விட்டால் நான் வந்து சும்மா லைட்டாக கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துருக்கேன். இப்போ மூடி போட்டு ஒரு அஞ்சு விசில் விட்டுறலாம். நம்ம ஒரு ஹை ஸ்பீடு வச்சு ஒரு விசில், அப்புறமா நம்ம ஸ்லோவில் வச்சுட்டு ஒரு நாலு விசில் எடுக்கலாம். இல்லைன்னா பொங்கி ஊற்றிரும். விசில் வரட்டும், நம்ம பார்க்கலாம். இப்போ அஞ்சு விசில் வந்தாச்சு. நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நம்ம இதை திறந்து பார்க்கலாம் எவ்வளோ வெந்திருக்கு பொங்கல்ட்டு நம்மளது. அவ்வளோதான், நம்ம பொங்கல் ரொம்ப அருமையாக ரெடி வந்திருக்கு. இந்த பாருங்கள் எப்படி தலை தலைன்னு இருக்குது பொங்கல்னு. ரொம்ப சூப்பராக வந்திருக்குது பொங்கல். நம்ம ஹோட்டலில் சாப்பிட்ற மாதிரி பொங்கல் ரொம்ப அருமையான டேஸ்ட்டு இது. ரொம்ப அருமையாக வந்திருக்கு. கலர் லைட்டாக நம்ம மஞ்சத்தூள் போட்டோம்னா நல்லா லைட்டாக கலர் நல்லா அழகாக இருக்குது. கண்டிப்பாக இந்த பொங்கல் எல்லோரும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி.